இப்போ ஐயா சொன்னாங்க பிராயச்சித்தம், பரிகாரத்தை விட பிராயச்சித்தம் பண்ணணும்னு. உண்மைதான் சார். பிராயச்சித்தம்னா என்ன அர்த்தம்? First point. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், பரிகாரம்னா நம்ம போகிறோம், ஒரு விளக்கேற்றுறோம், கொள்கிறோம், ஒரு 10 சுற்று சுற்றுறோம், மறுபடியும் திரும்பி வந்துடுறோம், இது பரிகாரம்னு நினைச்சுக்கிறாங்க. பட்டு பிராயச்சித்தம் என்பது என்னன்னா, நமக்கு என்ன கொடுத்திருக்கிறதோ அதை கொடுத்தவாறே நம்ம அனுபவிப்பது, அவ்வளோதான். இப்போ ரமண மகரிஷிக்கு வந்து முதுகில் வந்து புத்து வியாதி வந்தது, புத்துநோய் வந்தது. அப்போ அவர் என்ன சொன்னாரு, ஐயா புத்துநோய் வந்திருக்கே, என்ன பண்றீங்க, இதுக்கு வந்து மருந்தெல்லாம் போனா அது பாட்டு அது இருக்கட்டும், நம்ம பாட்டு இருக்கட்டும், அது என் கர்ம வினை, அது பாட்டு இருக்கட்டும். அப்போ பிராயச்சித்தம் என்பது இந்த பிராரத்துவ கர்மா, அதுதான் நம்மளுடைய ஜாதகம், ராசி கட்டம். ராசி கட்டம் வந்து பிராரத்துவ கர்மா அடிப்படையில ராசி கட்டம் அமைகிறது. அந்த பிராரத்துவ கர்மாவை அனுபவித்து கழிக்க வேண்டும், அதுதான் பிராயச்சித்தம். பிராயச்சித்தம்னா பிராயம்னா பிராரத்துவம், சித்தம் என்றால் நம்மளுடைய சிந்தனை. சிந்தனையை வந்து நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம என்ன பண்ணணும், 6 மணி வரைக்கும் இங்கே இருக்கணும் அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னா நான் 6 மணி வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். ஏன்னா இதுதான் அவர் இதுன்னு சொல்லிட்டார், இருக்கிறேன். அவர் வந்து இல்லைப்பா நீ 7 மணிக்கு போ அப்படின்னு அவர் சொன்னார்னா சரி 7 மணிக்கு போவோம். இல்லை நீ போகாத இங்கே தூங்குன்னு சொன்னான்னா சரி தூங்குறேன். அப்போ இதுதான் பிராயச்சித்தம். எது எவ்வழி நடக்கிறதோ அது அவ்வழியே நடக்குது. அப்போ நம்ம ஆட்டு விட்டால் ஆறு ஒருவர் ஆடாதாரே, கூட்டு விட்டால் யார் ஒருவர் கூடாதாரே அப்படின்னு சொல்ற மாதிரி இறைவன் நம்மளை எப்படி ஆட்டு வைக்கிறாரோ அது மாதிரி நம்ம ஆட வேண்டும் அப்படின்னா அர்த்தமே தவிர, பிராயச்சித்தம் என்பது நமக்கு இந்த கர்மா வந்திருக்கு, சரி ரைட், இந்த கர்மாவை நம்ம அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும் அப்படின்னா அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும் அப்படின்னு அந்த சிந்தனையை வளர்த்துக் கொள்வதுதான் பிராயச்சித்தம். இப்போ இதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறது. இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கும், ரொம்ப டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், சூசைட் பண்ணிக்குவாங்க. அப்போ சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், இந்த தொல்லையிலேருந்து நான் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது பிராயச்சித்தம் கிடையாது. ஏன்னா அவன் இன்னும் 2 பங்கு கஷ்டத்தை அனுபவிப்பான். அப்போ பிராயச்சித்தம்னா இருக்கிற கஷ்டம் ரைட், எது நடக்குதோ நடக்கட்டும், எது போகுதோ போட்டோம், எது வருதோ வரட்டும், சரி என்ன ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோடு வாழ்ந்து காட்டுவது தான் பிராயச்சித்தம். நமக்கு என்ன கிடைக்குதோ அதை கொண்டு திருப்தியா நம்ம வாழ்வது. இப்போ நமக்கு பிரச்சனை, 5ஆம் வீட்டில் நமக்கு பாவகிரகங்கள் இருக்கு அப்படின்னா ரைட், என்ன நடக்குதோ நடக்கட்டும். 5ஆம் வீட்டில் நம்ம எண்ணங்கள் நிறைவேறலையா, நிறைவேறல, சரி நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறல, அப்போ எது நம்மளை கூட்டு நடத்து வைக்கிறதோ அது நடக்கட்டும்னு சொல்றது தான் பிராயச்சித்தம். பிராயச்சித்தம் என்பது மனசுல இந்த பிரச்சனை நமக்கு இருக்கு, ரைட், இதை வந்து இந்த நாள் அனுபவிக்கிற வரைக்கும் ஓடும், காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு நம்ம சிந்தனையை வளர்த்து கொள்வது தான் பிராயச்சித்தம்.
பரிகாரம் என்பது வந்து இதை பண்ணிட்டா இது நடந்துரும் அப்படின்னு சொல்றது பரிகாரம். அது வந்து மித்து, மாயாஜாலம், அது உண்மையும் அல்ல இல்லையா? அதுதான் எனக்கு தெரிஞ்சது. Thank you sir, thank you sir, நன்றி சார்.